இப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸை ஓமன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. லிட்ரலி மரண பயத்தை காமிச்சிட்டாங்க. இருபத்தோரு ரன் வித்தியாசத்துல தான் பாத்தீங்கன்னா இந்திய அணி ஜெயிச்சிருக்காங்க. வேற லெவல் பேட்டிங், வேற லெவல் பவுலிங் வந்து ஓமன் பண்ணிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இப்ப அந்த ஏசியன் கப்லேயே பாத்தீங்கன்னா இன்னைக்கு மேட்ச் தான் வந்து வேற லெவல்ல இருந்துச்சு. ஓமன் விளையாடுதா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கே டவுட்டா இருந்துச்சு. இது இந்தியா ஆஸ்திரேலியா அப்படின்ற ஒரு ரேஞ்சுக்கு பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க. அதிரடி ஆட்டத்தை வந்து ஓமன் வெளிப்படுத்துறாங்க அப்படின்னே சொல்லலாம். அவங்க கேப்டனா இருக்கட்டும், கலீமா இருக்கட்டும், இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அவுட்ஸ்டாண்டிங்கா வந்து பர்ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கு மேட்ச்ல நடந்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாம சுப்மன் கில் தேவையா, அதை பத்தியும் நம்ம பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணா பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ பாத்தீங்கன்னா நிறைய பேர் ஷேர் ஆகும். லைக் பண்ணிட்டு பாப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். மணி வந்து பன்னெண்டு மணிக்கு மேல ஆகுது அப்படின்னே சொல்லலாம். இந்நேரம் வந்து மேட்ச் பார்த்துட்டு இருக்கோம். என்ன அப்படின்னா அப்படி ஒரு சுவாரஸ்யமா போச்சு. நெக் டு நெக்கு போயிட்டு இருந்துச்சு கடைசி வரைக்கும். நூத்தி இருபது நூத்தி முப்பது கிட்ட எல்லாம் பாத்தீங்கன்னா ஒன்னு ரெண்டு விக்கெட் தான் போயிருக்கு. பாத்தீங்கன்னா அப்படி ஒரு ஸ்டாண்டிங்கை போட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இந்திய அணி வந்து என்னப்பா ஓமன் கூட தானே அடிச்சுட்டு போயிட்டு படுத்துக்கலாம்ப்பா அப்படின்ற மாதிரி நினைச்சாங்க. நான் எங்களையா நீங்க இதா நினைக்கிறீங்க, இன்னமா என்ன யாருன்னு தெரியல அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா வேற மாதிரி ஒரு பயமுறுத்தி விட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். பேட்டிங் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்திய அணி சூஸ் பண்ணாங்க. அப்போ அவங்க கேப்டன் நம்ம கேப்டன்லாம் சேர்ந்து ஃபன்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. சூரியகுமார் எல்லாம் சேர்ந்து. சூரியகுமார் அந்த ஒரு காமெடி கூட ஒரு மீம் கூட பார்த்தேன். அப்படி அதை படுத்துட்டு உட்காந்துருப்பாள் அந்த மாதிரி, இறங்குடா எல்லாம் இறங்குங்கடா, நான் என்ன எதுக்குடா பேட்டிங் பண்ண சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா சூரியகுமார் பேட்டிங்கே இறங்கவே இல்லை. பதினோராவது ஆளா கூட பாத்தீங்கன்னா இறங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளில உட்காந்துருக்காரு. நானும் சிவம் தூபேக்கு அடுத்து சரி அவன் அக்ஷர் பட்டேல் வந்துட்டார். அடுத்து யாரு அடுத்து யாருன்னு பார்த்தா டே என்னடா ஹர்ஷித் ராணா வந்துட்டாரு. டே அடுத்து பவுலர் தான்டா இருக்கான், குல்தீப்பே வந்துட்டான். ஆனா எங்கடா சூரியகுமார்? போ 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 எல்லாம் போய் விளையாடு, இன்னைக்கு வந்து எல்லாம் கத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு மரண ஆக்ஷன் நம்ம பிளாக் மாட்டிருக்கு அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா எல்லாரையும் இறக்கி விட்டாரு அப்படின்னே சொல்லலாம். சுப்மன் கில் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து போல்டு தெளிச்சுக்கிட்டு போகுது அப்படின்னே சொல்லலாம். பாத்தீங்கன்னா கொஞ்சம் நிதானமா ஆடி இருந்திருக்கலாம். அதான் அவருக்காக அவரை பத்தி நம்ம தனி ஒரு எபிசோடாவே நம்ம பேசலாம். அவர் பாத்தீங்கன்னா டப்புன்னு வந்தாரு சென்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அவர் வந்து அவுட் ஆயிட்டாரு. அஞ்சு ரன்னுக்கு ஒரே ஒரு ஃபோர் தான் அடிச்சாரு, எட்டு பாலை வேஸ்ட் பண்ணாரு. அபிஷேக் சர்மா, நான் ரேங்கிங் நம்பர் ஒன்ல இருக்கேன், எனக்கெல்லாம் இதெல்லாம் ஜுஜிபி மேட்ரு அப்படிங்கிற மாதிரி பதினஞ்சு பால்ல முப்பத்தி எட்டு ரன்னு ரெண்டு சிக்ஸ் அஞ்சு ஃபோரை விட்டு பாத்தீங்கன்னா கொளுத்தி எடுத்துக்கிட்டு இருந்தாரு அப்படின்னே சொல்லலாம். அப்புறமேட்டு சஞ்சு சேட்டா அவன் ரொம்ப நாளா எங்களை பார்த்து ஆச்சு இல்ல, இருங்க இன்னைக்கு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஐம்பத்தாறு ரன்கள் கொஞ்சம் நிதானமாக விளையாண்டாரு. மூணு சிக்ஸ் மூணு ஃபோர் கொஞ்சம் நிதானமாக விளையாண்டாரு அப்படின்னே சொல்லலாம். அப்புறமேட்டு அக்ஷர் பட்டேல் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஆக்சிலேட்டர் கொடுக்குற மாதிரி வந்தாரு, இருபத்தாறு ரன் அடிச்சாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா என்ன அவசரம் அப்படின்னு சொல்ல பாத்தீங்கன்னா அவருமே போயிட்டாரு. நடுவுல வந்து ஹர்திக் பாண்டியான்ற ஒரு ஜீவன் அவர் வாட்டுக்கு நின்றுகிட்டு இருந்தாரு. பாத்தீங்கன்னா நான் ஸ்ட்ரைக்கர் ரெண்ட்ல இருந்து அடிக்கிறேன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா பாத்தீங்கன்னா அடிச்சு விட்டாரு. பாத்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா வந்து வந்து அவுட் ஆயிட்டு போயிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். ஜின் குமார்னு நினைக்கிறேன் அவர் பேரு. அவர் வந்து இப்ப அவரோட இதுல அவரே ரெண்டு ரன் அவுட் பண்ணாரு. பாத்தீங்கன்னா கரெக்டா அவர் ஹர்திக் பாண்டியா பார்க்கவே இல்லை, நான் இறங்கி போய்க்கிற மாப்பிள்ள எதுக்கு இங்க நின்னுக்கிட்டுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அவருக்கே தெரிஞ்சு போச்சு. ஆனா எக்ஸ்ட்ராடினரி கேட்ச் இன்னைக்கு பாத்தீங்கன்னா அன்னைக்கு அவர் பிடிச்சாரு அப்படின்னு சொல்லலாம். அப்புறமேட்டு சிவம் துபே பாத்தீங்கன்னா நல்லா விளையாடுவாரு எதிர்பார்த்தேன். கடைசியில் சிஎஸ்கேல பார்த்த மாதிரி ஆயிடுச்சு. அஞ்சு ரன்னோட அவருமே அவுட் ஆயிட்டு போயிட்டாரு. திலக் வர்மா ரன் வருமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்லோவா விளையாண்டுட்டு இருப்பாரு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு இன்டென்ட்டோட பாத்தீங்கன்னா ரெண்டு சிக்ஸ் ஒரு ஃபோரோட இருபத்தொன்பது ரன்களை வந்து தேத்தி கொடுத்தாரு அப்படின்னே சொல்லலாம். அப்புறம் ஹர்ஷித் ராணா கடைசியில அவரும் சிங்கு சேர்ந்து அதை தடவ தடவுன்னு தடவிட்டு இருந்தாங்க. கடைசியில ரன்னே வரவே இல்லை. எனக்கு இந்த இடத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா ஹர்ஷித் ராணாக்கு முன்னாடி ஒரு பேட்ஸ்மேனா வந்து சூரியகுமார் இறங்கியிருந்தாரு அப்படின்னா இப்படி ஒரு மரண பீதி இருந்திருக்காது. சூரியகுமார் இந்த இடத்துல தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். கொஞ்சம் வந்து இல்லை எல்லாரும் விளையாட்டு விளையாட்டு ஓமன் தானே அப்படின்னு நினைக்காம கொஞ்சம் இன்டென்ட்டோட பாத்தீங்கன்னா முன்னாடியே ஒரு இறங்கி இருக்கணுமோ அப்படின்ற மாதிரி தோணுச்சு. இன்னும் ஒரு இருபது முப்பது ரன் கூட எக்ஸ்ட்ராவே வந்திருக்கலாம். அவர் அதை தப்பு பண்ணிட்டாரு. அவங்க டீம் பக்கத்துல பார்க்கணும் அகமது வந்து பாத்தீங்கன்னா அவரால் விக்கெட்டே எடுக்க முடியல. அதாவது பாத்தீங்கன்னா ஷா, அது ஹசீல் ஷா வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல்ல போட்டு வந்து ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தாரு. ஓப்பனிங்கே போல்ட்டை தெளிக்க விட்டு கலட்டினதே பாத்தீங்கன்னா அவரு அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அவங்க ஒரு யங்ஸ்டர் மாதிரியே தெரியவே இல்லை. யங்ஸ்டர் ஒரு ஓமன் கூட விளையாடுற மாதிரி இந்தியா தெரியவே இல்லை. ஒரு செம்ம சாலிடான இன்டர்நேஷனல் டீம் விளையாடுற மாதிரி செம்மையாவே இன்னைக்கு வந்து ஓமன் பர்ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்னே சொல்லலாம். அப்புறம் கலீம் அவர் சொல்லவே தேவையில்லை. இன்னைக்கு ஒரு ஆல்ரவுண்டர் பர்ஃபார்மன்ஸ் பாத்தீங்கன்னா விக்கெட்டும் ஒரு ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தாரு. அது மட்டும் இல்லாம பேட்டிங்ல இன்னைக்கு கலக்கினாரு அப்படின்னே சொல்லலாம். ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து நாற்பத்தி நாலு ரன் கிட்ட பாத்தீங்கன்னா பவர் பிளே முடிஞ்சு நோலாஸ்ல ஆடிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல தான் எனக்கு சூரியகுமார்கிட்ட வந்து ஒரு விஷயம் பிடிக்காம இருந்துச்சு. எல்லா டீமோடய விளையாடும் போது பாத்தீங்கன்னா எல்லா ஓவரையும் வந்து டக்குன்னு பவர் பிளேலயே குல்தீப்பையோ வருணையோ கொண்டு வருவார். நீ வருண் கிடையாது. அப்படி இருக்கும்போது குல்தீப்பை முன்னாடி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்தேன். பாத்தீங்கன்னா அதையும் அவர் பண்ணவே இல்லை. பாத்தீங்கன்னா இப்போ ஓவர் போயிட்டே இருக்கு, ஒன்னு ரெண்டு ஓவர் கொடுத்து கொடுத்து ஓட்டிக்கிட்டே இருக்காரு. பாத்தீங்கன்னா ஓவர் கிளி கிளின்னு கிழிது எல்லா ஓவரையும் போட்டு கிழிக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். அவங்க கேப்டன் வந்து பாத்தீங்கன்னா சிங் நிதானமா விளையாண்டு ஒரு முப்பத்தி ரெண்டு ரன்கள் முப்பத்தி மூணு பால்ல தேத்தி கொடுத்தாரு. அவரால் சிக்ஸ் மட்டும் எதுவுமே அடிக்க முடியல. அப்புறம் கலீம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டாரு பாருங்க, அவரும் வந்து மிஸ்ராவும் சேர்ந்து வேற மாதிரி இருந்துச்சு. அது ரெண்டு பேரும் விட்டு பொல பொலன்னு பொழக்கிறாங்க. இவர் ஒரு அறுபத்தி நாலு ரன் அடிச்சிட்டாரு, அவர் பாத்தீங்கன்னா ஒரு அரை சதம் ஐம்பத்தி ஓரு ரன்கள் அடிச்சிட்டாரு. இவர் ஒரு ரெண்டு சிக்ஸ், இவர் ஒரு ரெண்டு சிக்ஸ் தான் அடிச்சாங்க. இருந்தாலுமே அவ்வளோ ஒரு இன்டென்டா பாத்தீங்கன்னா ஒரு சரவெடியா கொடுத்தாங்க ரெண்டு பேருமே. சொன்னாங்க சொல்லலாம் பாத்தீங்கன்னா அவுட்டே ஆக மாட்டேங்கிறாங்க. இவரும் என்னென்ன ஓவரோ பாத்தீங்கன்னா எட்டு பவுலரை யூஸ் பண்றாரு சூரியகுமார் யாதவ். அபிஷேக் சர்மாவா நீ பேட்ஸ்மேனா பவுலர் நீ வந்து போடு, திலக்கு நீ ரொம்ப நாளா போடுறதுல ஆடிக்கிட்டே இருக்கு நீ வந்து போடு பவுலிங் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா எல்லாரையும் வந்து ஸ்பின்னா ஃபாஸ்ட் பவுலிங்கா பாத்தீங்கன்னா எல்லாமே கொடுத்து கொடுத்து பாத்தீங்கன்னா சூரியகுமார் வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டாரு.
இதுக்கு மேல எந்த ஆயுதமும் இல்லைடா, அது பூம்ராஸ்திரம் இருக்கும். அவனும் இந்த மேட்ச் வந்து ரெஸ்ட்னு சொல்லிட்டு உக்காந்துக்கிட்டான். விட்டா சப்ஸ்டியூட்டா அவர் கூட வந்து உட்காந்துருவாரு அப்படின்னே சொல்லலாம், விளையாண்டுருவாரு. ஆனா ஒரு சில டிராப் கேட்சுமே இருந்துச்சு, அதெல்லாம் வந்து பிடிக்க முடியாத ஒரு கேட்சா இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். இவங்க ரெண்டு பேரும் இருக்கிற களத்துல இருக்கிற வரைக்கும் பாசிபிள் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பாத்தீங்கன்னா கண்டிப்பாவே அடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நெக்கு நெக்கு வந்து பாத்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்துட்டாங்க. நூத்தி அறுபத்தி ஏழு ரன்கள் பாத்தீங்கன்னா இருபது ஓவர்ல அடிச்சுட்டாங்க. வெறும் இருபத்தோரு ரன்கள் வித்தியாசம் தான் பாத்தீங்கன்னா இந்திய அணி ஜெயிச்சாங்க. அங்கிட்டு இங்கிட்டும் பாத்தீங்கன்னா தேத்தி ஒரு கொஞ்சம் இவங்க ரெண்டு பேர் மட்டும் நின்றுருந்தாங்க அப்படின்னா ஒரு பத்து ரன் வித்தியாசத்துல வந்து பத்து ரன் கூட அடிச்சிருப்பாங்க. இன்னும் இல்ல ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்கு. ஜெயிச்சிருந்தாங்க அப்படின்னா ஹிஸ்டரியில இடம் பிடிச்சிருப்பாங்க. ஓமன் இந்தியாவே இது பண்ணிட்டாங்க, பாகிஸ்தான் நீங்க யார வேணா அடிக்கலாம், நாங்க உங்களை அடிச்சோம் அப்படின்ற ஒரு பெருமையா இருந்து வெளியில போறப்ப ஜாலியா போயிருப்பாங்க. ஆனா இப்ப அவங்க வெளியில போனாலுமே பாத்தீங்கன்னா ரொம்ப மன நிம்மதியோட போவாங்க. ஏசியன் கப்ல வந்து இந்த டீம்லாம் எதுக்கு இது பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அஸ்வின் அவர்கள் நிறைய பேர்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க, எதுக்குப்பா இந்த டீம்லாம் வச்சுட்டு இருக்கீங்க, ஒரு சாலிடான டீம் வந்து சவுத் ஆப்பிரிக்கா மாதிரி அந்த மாதிரி டீம் எல்லாம் கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா ஒரு பதிலடி கொடுக்குற விதமா பாத்தீங்கன்னா ஓமன் வந்து செமையாவே பர்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. நம்ம இந்திய அணி சார்பாக பாத்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா ஒரு விக்கெட் எடுத்திருந்தாரு. அப்புறமேட்டு சிங் ஹர்ஷ்தீப் சிங் பாத்தீங்கன்னா அவர் ஒரு விக்கெட் எடுத்திருந்தாரு. அப்புறமே ஹர்ஷித் ராணா வந்து ஒரு விக்கெட் எடுத்திருந்தாரு. அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா குல்தீப் யாதவ் வந்து ஒரு விக்கெட் எடுத்திருந்தாரு. அவர் வந்து ஒரு ரிவ்யூ பாத்தீங்கன்னா அது நம்மளுக்கே தெரியுது, அது கிடையவே கிடையாது. சூரியகுமார்கிட்ட கேப்டன்ட்ட போயிட்டு நீங்க கேட்டா பரவாயில்ல, அவர் கையை இவரே எடுத்து நீங்க ரிவ்யூ போங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் மரண காமெடியா இருந்துச்சு. அதுவும் அவர் எடுத்து பாத்தீங்கன்னா ரிவ்யூ பெறப்பட்டது அப்படின்ற மாதிரி போச்சு அப்படின்னே சொல்லலாம். நம்ம சுப்மன் கில் மேட்ருக்கு வருவோம். அதாவது பாத்தீங்கன்னா இடமே இல்லாத இடத்துல நம்ம வந்து பாத்தீங்கன்னா அவர் நுழைச்சு ஓப்பனிங்ல போட்டு வைஸ் கேப்டனா போட்டு அப்படின்ற மாதிரி கொண்டு வந்தாங்க. இன்ன வரைக்கும் மூணு மேட்ச் முடிஞ்சிருச்சு. ஓமன் கூட பர்ஃபார்ம் பண்ணிருக்கலாம், யூஏ கூட ஏதாச்சும் பண்ணியிருந்திருக்கலாம், இல்ல பாகிஸ்தான் கூட ஏதாச்சும் பண்ணியிருந்திருக்கலாம், இல்ல திடீர்னு வந்தனால பண்ண முடியல அப்படின்னு சொல்லி தெரியல. மூணு மேட்சா பாத்தீங்கன்னா தலைவனோட ஸ்கோர் வந்து அதிகபட்சம் ஒரு பத்து இருபதுக்கு மேல தாண்டவே இல்லை. பாத்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு நல்லாவே தெரியும் பாத்தீங்கன்னா என்ன மாதிரி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. மற்றபடி இந்த இடத்துல ஒரு ஸ்ரேயஸ் ஐயர் வந்து நாலாவது இடத்துல இருந்துட்டு ஓப்பனிங் வந்து சஞ்சுவை கொண்டு வந்துட்டு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் போச்சு. நுழைக்க முடியாத இடத்துல நுழைச்சு பாத்தீங்கன்னா அவர் வேற லெவலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. சூப்பர் ஃபோர் வந்து நடக்க இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா சண்டே வந்து திரும்பி பாகிஸ்தான் கூட இருக்கு. திரும்பி புதன்கிழமை பாத்தீங்கன்னா பங்களாதேஷோட, அப்புறம் ஃப்ரைடே பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்காவோட இருக்கு. அதனால அடுத்தெல்லாம் அவர் எப்படி பர்ஃபார்ம் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். அடுத்தடுத்து பாத்தீங்கன்னா வருணும் உள்ள வந்துருவாரு. ஏன்னா நம்பர் ஒன் பர்ஃபார்மரா இருக்காரு, நம்பர் ஒன் ரேங்கிங்ல வருணும், ஆஹ் நம்ம பூம்ரா வந்து உள்ள வந்துருவாங்க. அது பதிலாக பாத்தீங்கன்னா ஹர்ஷ்தீப்பும் பாத்தீங்கன்னா ராணா வந்து வெளியில உட்கார வைக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து இந்திய அணி ஓமன் கூட விளையாட பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சோ உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. சுப்மன் கில்லை பத்தி உங்களோட கருத்துக்கள் எல்லாமே அதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.